குருமூர்த்தியால் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் ஆர் என் ரவியின் அன்பு தம்பிகளாகிய தமிழர்களுக்கு வணக்கம். இந்த போட்டோல இருக்கவங்க யாருன்னு தெரியுதா? இது வந்து ஒரிஜினல் போட்டோங்க, போட்டோஷாப் பண்ணி அரசியலுக்கான போட்டோ கிடையாது. இப்ப இவர் இருக்கார்ல, யாரு, பிரபாகரன் வந்து விடுதலை புலிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல கியூபால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போராளிகள், விடுதலை போராளிகளா அங்க வந்து கூடியிருக்கிறாங்க. அந்த கூட்டத்துல வந்து இவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து திராவிட குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதை வந்து அவங்க இன்னும் அடுத்து சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க புலியை வந்து ஏன் புலியை விடுதலை புலிகள் அப்படின்னு புலிகளை ஏன் வந்து புலியை வந்து தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொன்னா, திராவிட நாகரிகத்தின் வேறா வந்து நிலை பெற்றிருக்கிற படிமம் தான் புலிங்கிறது, அதனாலதான் நான் வந்து புலியை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு வந்து அவர் சொல்றாருங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து அவர் திரும்ப திரும்ப திராவிடம்ன்றதை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இப்ப இவர் இருக்காருல்ல, அதாவது தம்பிகள்லாம் என்ன, தமிழர்கள்லாம் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, இவங்க அண்ணன் தான் போய் அங்க இவருக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி எல்லாம் சொல்லி கொடுத்தாருன்னு நினைப்பாரு. ஆனா இவர் தான் ஒரிஜினலா புலிகளுக்கான அரசியல் ஆலோசனை. இவர் வந்து ஒரு புத்தகம் எழுதினார். இப்ப புத்தகம் வந்து நம்ம கையில இல்ல, அதாவது போரும் சமாதானமும் அப்படின்ற ஒரு புத்தகம் எழுதினார். இந்த புத்தகத்துல வந்து என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, போட்டோஷாப் தம்பிகள் வந்து அதை தெரிஞ்சுக்கணும். அதுல என்ன குறிப்பிட்டிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி ஆறாம் நூற்றாண்டுல இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெங்கால் பகுதியிலிருந்து வந்த விஜயேந்திரன், யாரு, அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சிங்களவன், சிங்கள அரசன். இங்க இலங்கைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அங்க குடியிருந்தது யாரு அப்படின்னா திராவிட இனத்தவர்கள், திராவிட நாட்டவர்கள், திராவிட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் வந்து இலங்கையில அந்த ஈழப்பகுதியில் வந்து குடியிருந்திருக்கிறாங்க அப்படின்னு இவர் வந்து இவரோட புத்தகத்துல எழுதியிருக்கிறாருங்க. அதை வந்து தம்பிகள் வந்து பார்க்கணும். இப்ப அதுல இன்னும் மேலும் பிரபாகரன் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அண்ணன் திருமாவேலன் அவர்கள் வந்து இந்த வரலாற்று ஆவணங்கள் எல்லாத்தையும் சேகரிச்சு முரசொலியில வந்து கட்டுரையா எழுதியிருக்கிறார். அதுல வந்து இன்னும் அண்ணன் குறிப்பிட்டிருக்கிற பகுதிகள் அது என்னென்ன அப்படின்னா, ஆர் என் ரவி குருமூர்த்தி சம்பந்தப்பட்ட அவங்களோட ஆர் எஸ் எஸ் கொள்கை சொல்லுதுல, அதாவது பெண்ணடிமைத்தனம், அதாவது மதவாதம், மனு தர்மம் சொல்லுதுல, அந்த சாஸ்திரங்கள் எல்லாமே நமக்கு எதிரானது அப்படின்னு பிரபாகரன் வந்து பேசியிருக்கிறார். ஏன் பேசுறாரு அப்படின்னா, இது எல்லாமே வந்து தொடர்ந்து நம்மளை வந்து பின்னுக்கு தள்ளிட்டு இருக்கு, இது வந்து முரணா இருக்கு அப்படின்னு வந்து பேசுறாரு. இன்னைக்கு சீமான் வந்து எந்த தத்துவத்தை ஆதரிக்கிறாரோ அந்த தத்துவத்தை கடுமையா வந்து எதிர்த்து வந்து பிரபாகரன் பேசியிருக்கிறாருங்க. இது ஒரு விஷயம். அப்புறம் இன்னொன்னு வந்து பிரபாகரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆஹ் என்னுடைய தம்பிகள்லாம் கீழே போராளி தம்பிகள், யாரு சீமான் மாதிரி வேஸ்ட் நாம் தமிழர் தம்பிகள்ல போராளி தம்பிகள் எல்லாமே ஏன் வந்து பிராமண எதிர்ப்பை நம்ம வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி திராவிட தலைவர்கள்லாம் பிராமண எதிர்ப்பு வைக்கிறாங்கன்னா கேட்டிருக்கிறாரு. அதுக்கு பிரபாகரன் அதுக்கப்புறம் சொல்லியிருக்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல திம்பு பேச்சுவார்த்தைக்கு நாங்க போனப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்க ராவோட, எது இந்தியாவின் உளவு அமைப்பான ராவோட சுந்தரம் அவர்கள் வந்து என்னைய வந்து கட்டாயப்படுத்தி அதுல கையெழுத்து போட வச்சார். அதாவது இலங்கைக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்க வைக்க அவர் வந்து ராஜதந்திரம் நினைச்சு நரித்தனமா செயல்பட்டாரு. அப்பதான் எனக்கு வந்து புரிஞ்சிச்சு பார்ப்பனியம் எவ்வளவு மோசமானது அப்படின்னு. இதுல இன்னும் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஜெயவர்தனா இருக்கார்ல, இலங்கை அதிபரா இருந்த ஜெயவர்தனா வந்து இலங்கையில நடக்கிறது ஆரிய திராவிட போர், ஏன்னா சிங்களவர்களாகிய நாங்கள் வந்து ஆரியர்கள், அவங்க வந்து திராவிடர்கள் அப்படிங்கிறது. இது சம்பந்தமா இந்தியாவோட ஐஎஃப்எஸ் ஆபீசர் ஜி பார்த்தசாரதி கூட இத குறிப்பிட்டிருக்கிறார். இதெல்லாத்தையும் தாண்டி அண்ணன் வந்து அந்த கட்டுரையில முடிக்கும் போது சொல்றாரு, ஆயிரத்தி எண்ணூறுகள்ல, அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அந்த வாக்குல பெரியாருக்கு வரை இருபது வயசு இருந்த காலகட்டத்திலேயே ஈழத்துல இலங்கையில இருந்த தமிழ் சான்றோர்கள் எல்லாமே அவங்க தான் திராவிடம்ன்ற அந்த வார்த்தையை வந்து தொடர்ந்து பயன்படுத்தி அரசியல் இதுல வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால சும்மா வந்து போட்டோஷாப்பு, அரிசி கப்பல், ஆமக்கரின் கதை சொல்லாம சீமான் தம்பிகள் தயவு செய்து வரலாற்று ஆவணங்களையும் புத்தகங்களையும் படிங்க, தற்குறிகளா இருக்காதுங்க. சரிங்களா? நன்றி.